ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கணவருக்கு பிரசவம் இந்த தலைப்பில் ஒரு குட்டி கதை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அக்பர் நடந்த அனைத்து சோதனைகளிலும் பீர்பால் வெற்றி பெற்று வந்ததை பொறாமைக்காரர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அக்பரும் பீர்பாலை ஏதாவது ஒரு வகையில் திணற வைத்து அவருக்கு தோல்வியை ஏற்படுத்த வேண்டுமென்றே நினைத்தார். அதன்படியே தமக்கு உடல்நிலை சரியில்லை என்று காய்ச்சலால் அவதைப்படுவது போலவே நடித்தார். போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு படுத்திருந்தார். அக்பர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார் என்பதை கேள்விப்பட்ட பீர்பால் பதட்டத்தோடு சென்று பார்த்தார். அக்பர் பீர்பாலை கண்டதும் தன்னை வைத்தியர் வந்து பார்த்து பரிசோதித்து உடல்நிலை தேறவில்லை என்று கூறினார். பீர்பால் வருத்தத்துடன் அக்பரை பார்த்து கொண்டிருந்தார். பீர்பால், எனது உடல்நிலை குணமடைய வைத்தியர் ஒரு வைத்தியம் கூறியுள்ளார். அதை யாராலும் செயல்படுத்த முடியவில்லை. உங்களால் மட்டும்தான் அதனை செய்ய முடியும். செய்வீர்களா என்றார் அக்பர். என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்றார் பீர்பால். எருதின் பாலை கொண்டு வந்து அதை சூடாக காய்ச்சி கல்கண்டு போட்டு குடித்தால் சரியாகிவிடும் என்று வைத்தியர் கூறினார் என்றார் அக்பர். பீர்பால் வசமாக மாட்டிக்கொண்டார் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் அக்பர். எருதின் பால் என்றதுமே பீர்பாலுக்கு அதிர்ச்சியில் உறைந்து போனார். இது அரசின் விபரீத சோதனை என்பதை புரிந்து கொண்டார். அரசே, எருதின் பாலை கொண்டு வர எனக்கு 3 நாட்கள் அவகாசம் கொடுங்கள், எடுத்து வருகிறேன் என்று கூறிவிட்டு மன்னரிடம் விடை பெற்றார். இந்த முறை நிச்சயம் பீர்பால் வெற்றி பெற இயலாது என்று இருமறுப்புடன் சிரித்து கொண்டார் அக்பர். வீட்டுக்கு சென்ற பீர்பால் இரவு முழுவதும் தூங்காமல் அரசரிடம் கொடுத்த வாக்கை எப்படி நிறைவேற்றுவது என்று யோசித்து கொண்டிருந்தார். முடிவில் அருமையான யோசனை ஒன்றை கண்டுபிடித்து பிறகு தன் அவர் நிம்மதியாக பெருமூச்சு விட்டு உறங்கினார். பீர்பாலின் மனைவி நள்ளிரவு நேரத்தில் வீட்டிலிருந்து அழுக்கு துணிகளை மூட்டையாக கொட்டிக்கொண்டு அரண்மனைக்கு பக்கத்தில் இருந்த குளங்கரைக்கு சென்றாள். மூட்டையிலிருந்து ஒவ்வொரு துணியாக எடுத்து பெரிய கல் ஒன்றின் மீது பலமாக துவைக்க ஆரம்பித்தாள். அமைதியான அந்த நேரத்தில் துணி துவைக்கும் ஓசை அரண்மனையில் புரண்டு படுத்து கொண்டிருந்த அக்பரின் காதுகளை எட்டியது. இந்த ராத்திரியில் எதற்காக துணி துவைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அரண்மனையிலிருந்து வெளியில் வந்து குளங்கரைக்கு சென்றார். பீர்பாலின் மனைவியை இதற்கு முன்னால் அக்பர் பார்க்காதபடியால், ஏனம்மா, எதற்காக நடு இரவில் துணிகள் துவைத்து கொண்டிருக்கிறாய் என்றார் கோபமாக கேட்டார். அரசே, 2 நாட்களுக்கு முன்புதான் என் கணவர் பெண் குழந்தை ஒன்றை ஈன்றெடுத்தார். உதவிக்காக சேர்த்திருந்த வேலைக்காரியும் இன்று வரவில்லை. துவைக்க வேண்டிய துணி நிறைய சேர்ந்துவிட்டது. வேறு என்ன செய்வது? எல்லா வேலையும் பார்த்துவிட்டு துவைப்பதற்கு இப்போது கொண்டு வந்தேன்.
என்று துக்கம் தொண்டையை அடைக்க கூறினாள் பீர்பாலின் மனைவி. இதை கேட்ட அக்பர் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போனார். ஆண்களுக்கு பிரசவமா? கேள்விக்குறியோடு யோசித்தார் மன்னர். இதுதான் சமயம் என்று எண்ணிய பீர்பாலின் மனைவி, எருதின் பாலை அரசர் கொண்டு வர சொல்வதை விட ஆண்கள் பிள்ளை பெறுவதில் ஆச்சரியமோ அதிசயமோ இல்லை என்றாள் பொறுமையாக. அதன் பிறகே தன் அக்பருக்கு புரிந்தது அவள் பீர்பாலின் மனைவி என்பது. தனக்கு சரியாக பாடம் புகட்டியதை உணர்ந்தார். வேறு வழியில்லாமல் அக்பர் தனது தோல்வியை ஒற்றுக்கொண்டு பீர்பாலை வரச்சொல்லி பரிசுகளை கொடுத்து அனுப்பினார். இப்போ இந்த கதை பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.